அவரே கருப்புசாமி தான், ஆனா ஏன் கருப்பு நிறத்து உடை போட்டுட்டு போக கூடாது?
துக்க காரியத்துக்கு போகும்போது தான் கருப்பு போடணும். மோஸ்ட்லி சில பேரெல்லாம் அந்த கருப்பு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு போனால் பார்க்கவே மாட்டாங்க.
அப்போ சினிமால ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா அந்த முனீஸ்வரர் கோவிலுக்கு போனா ஆயிடலாம்.
கண்டிப்பாக ஆகலாம். அவர் அருள் இருக்கணும். என்னன்னு கேட்டிங்கனாக்கா அங்கே வந்துட்டு 48 அச்சரங்கள் வந்துட்டு இது பண்ணியிருக்கும். எந்த ஒரு தெய்வமும் கோவிலும் வந்துட்டு ஆற்று ஓரம் இருந்தாலும் நீர்நிலைகளில் எது இருக்கும், கடலோரம், திருச்செந்தூர் முருகர் கடல் ஓரம் இருக்கார், ராமேஸ்வரம் கடலில் இருக்குது. இந்த மாதிரி கடலோரத்தில் இருக்கிற தெய்வங்களுக்கெல்லாம் அந்த கோவிலுக்கெல்லாம் வந்துட்டு அதிக சக்திகள் இருக்கும்.
இந்த ஈக்காடு தாங்கல இருக்கக்கூடிய இந்த முனீஸ்வரருக்கு வந்து எத்தனை தீபங்கள் போடுறது சிறப்பா இருக்கும் வாழ்க்கையில?
ஆக்சுவலாக தீபம் போடணும் அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு 27 தீபம் போடலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்து
நம்ம அந்த சென்ட்ரலுக்கு போற வழியில இருக்கக்கூடிய பாடிகார்டு முனீஸ்வரர் தெரியும்.
பாடிகாட் முனீஸ்வரர்.
அவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கு? அந்த கடவுள் என்ன தராரு, இந்த கடவுள் என்ன தராரு? ஸோ முனீஸ்வரர் வந்து வழிபாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் சார்?
முனீஸ்வரர் அப்படிங்கிறது வந்துட்டு காவல் தெய்வம். ஓகேங்களா? அப்போ காவல் தெய்வம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது குலதெய்வத்தோட சில பேருக்கு, நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்கும். கருப்பசுவாமி குலதெய்வமாக இருக்கும். உக்ர தெய்வங்கள்லாம் பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? அந்த பரிகாரங்கள் வந்துட்டு 3 விதத்தில் ஆன்மீகத்தை பார்த்துட்டோம், தாந்திரிகை பார்த்துட்டோம், அடுத்து பரிகாரம். இந்த பரிகாரம்ங்கிறத வந்துட்டு உக்ர தெய்வங்களில் வந்துட்டு நம்ம வழிபடுறது. ஆடு, கோழி, இப்படி உயிரினங்களை வந்துட்டு பலி கொடுத்து ரத்த பலியெல்லாம் கொடுப்போம் சில இது உக்ரக தெய்வங்களுக்கு. அதில் குறிப்பாக வந்துட்டு கருப்பண்ண சுவாமி, கருப்பண்ண சுவாமிக்கெல்லாம் வந்துட்டு இந்த சித்ரா மாதம் அமாவாசைக்கெல்லாம் போனீங்கன்னாக்கா ஒரு 10 நாள் திருவிழாவாக இருக்கும். அங்கே நிறைய எல்லாம் குலதெய்வமாக அவங்க வழிபடுறதுனால நிறைய ஜனங்கள் வந்தபடியே இருப்பாங்க. வந்து அங்கே தங்கிட்டு வந்துட்டு இந்த ஆடுங்கள்லாம் வெட்டிட்டு பலியிடுறதை பார்த்துருப்போம். உக்ரக வழிபாடுகள் அது. கருப்பசுவாமி, இவர் முனீஸ்வரர், இதெல்லாம் வந்து காவல் தெய்வங்கள். நம்ம இந்த கருப்பசுவாமி பற்றி பேசணுன்னாக்கா அதில் நிறைய இருக்குது. 64 வகையான கருப்பசுவாமிகள் இருக்குது. அதில் தேனி மாவட்டம் இருக்குது இல்லைங்களா? தேனி மாவட்டத்தில் இருக்கிறது சங்கிலி கருப்பர். அங்கே நீங்கள் போனீங்கனாலே போகிறோம், அந்த மண்ணுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்குது.
இப்ப முனீஸ்வரர் அப்படின்னு எடுத்துட்டா, கருப்பசாமி அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து சில நிறங்கள்லாம் ஆகாது. பொதுவாகவே வந்து கோயிலுக்கு சில நிறங்கள் ஆகாதுங்கிறாங்க. அதுலயும் கருப்பு போட்டுட்டு போக கூடாது அப்படிங்கிறாங்க. அவரே கருப்புசாமி தான், ஆனா ஏன் கருப்பு நிறத்தை உடை போட்டுட்டு போக கூடாது?
இல்லை, அவர் கருப்பு உடை போட்டுன்னு தானே இருக்கார்.
அவரோட இது
அதான் சார். இல்ல நம்ம போகும்போது கோயிலுக்கு வந்து குறிப்பிட்டு சில சொல்லுவாங்க இல்லையா, நீங்க கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போக வேண்டாம்.
கருப்பு வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நானே எங்கள் வீட்டில் சொல்லுவேன் பசங்களுக்கு வந்துட்டு கருப்பு ட்ரெஸ்ஸு போடாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அது என்னன்னாக்கா, நீங்கள் ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது, துக்க காரியத்துக்கு போகும்போது தான் கருப்பு போடணும். மோஸ்ட்லி சில பேரெல்லாம் அந்த கருப்பு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு போனால் பார்க்கவே மாட்டாங்க. இப்போ மாறிக்கிட்டு வருது. இப்போ யார் பாரு இப்போ கருப்பு ட்ரெஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்பொழுது இப்போ தெய்வ அந்த பரிகாரத்தை இதில் வந்துட்டு இப்படி உக்ரக தெய்வங்களில் வழிபடுறோம். அதில் நீங்கள் கேட்குறது முனீஸ்வரரை பற்றி கேட்குறீங்க. அவரும் வந்து ஒரு ஒரு உக்ர தெய்வம் தான். எனக்கு தெரிஞ்சு சென்னையில் வந்துட்டு ஈக்காட்டுத்தாங்கல் பக்கத்தில் ஆற்று ஓரமாக இருக்குது. எந்த ஒரு தெய்வமும் கோவிலும் வந்துட்டு ஆற்று ஓரம் இருந்தாலும் நீர்நிலைகளில் எது இருக்கோ, ஆற்று ஓரம், கடலோரம், திருச்செந்தூர் முருகர் கடல் ஓரம் இருக்கார், ராமேஸ்வரம் கடலில் இருக்குது. இந்த மாதிரி கடலோரத்தில் இருக்கிற தெய்வங்களுக்கெல்லாம் அந்த கோவிலுக்கெல்லாம் வந்துட்டு அதிக சக்திகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆறுங்கிறது வந்து கடகராசி, குளம்ங்கிறது ஏரிங்கிறது வந்துட்டு விருச்சிக ராசி, கடலுங்கிறது மீனராசி. இதெல்லாம் நீர்நிலைகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த ராசிகளில் வந்துட்டு என்னென்ன கோவில் இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அங்கே போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அப்படி இருக்கும்போது சென்னையில் வந்துட்டு ஈக்காட்டுத்தாங்கல் அங்கே வந்துட்டு ஆற்று ஓரம் வந்துட்டு ஒரு முனீஸ்வரர் இருக்கார். ஆக்சுவலாக அந்த முனீஸ்வரர் வந்துட்டு பின்னாடி தான் வந்தது. முதல்ல வந்துட்டு அங்கே அங்காள பரமேஸ்வரி கோவில் இருந்து. இது என்ன ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஓலையில் தான் இருந்தது அந்த கோவில் வந்துட்டு. தற்சமயமாக நான் அந்த ஏரியாவில் அப்படி போகும்போது காளியப்பன் அப்படிங்கிறது அந்த தலைவர், கோவிலினுடைய தலைவர், அந்த மீட்டிங் நடக்கும்போது என்னை கூப்பிட்டு வந்துட்டு என்னை துணைத் தலைவர் ஆக்கிட்டார். எங்கே அந்த கோவிலுக்கு துணைத் தலைவராக இருந்திருக்கேன். இருக்கும்போது அந்த கோவிலை வந்துட்டு ஓலையாக இருந்ததை ரிமூவ் பண்ணி கோவில் கட்டலாங்கிறது ஒரு முடிவு எடுத்தோம். பக்கத்தில் அந்த டிஃபென்ஸ் காலனிங்கிறது வந்துட்டு சினிமா பிரபலங்கள் இருக்கக்கூடிய ஏரியா. ஆகையால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய டொனேட் பண்ணி அந்த கோவிலை கட்ட ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி நிறைய சினிமா படங்கள், முனி, இப்போ சிவகார்த்திகேயன் கூட ஒரு படம் வந்திருக்கு, அது நிறைய டிவி சீரியல்ஸு அதெல்லாம் எடுத்து அந்த டிவி சீரியல்ஸு அங்கே இல்லாத காட்சிகளே இல்லை. அதை மாதிரி தினமும் எடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டு அந்த கோவில் இப்போ வந்து வளர்ச்சி ஆகிடுச்சு.
அப்போ சினிமால ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா அந்த முனீஸ்வரர் கோவிலுக்கு போனா ஆயிடலாமா?
கண்டிப்பாக ஆகலாம், அவர் அருள் இருக்கணும். அங்கே என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அங்கே வந்துட்டு 48 அச்சரங்கள் வந்துட்டு இது பண்ணியிருக்கும், எழுதியிருப்பாங்க இடுப்பில்னு கேட்டால். அந்த முனீஸ்வரர் 48 அடி உயரம்.
12 ராசி, 9 கிரகங்கள், நட்சத்திரம் 27, இதெல்லாம் கூட்டி 48ன்னு சொல்லிட்டு அந்த அட்சரங்கள் இருக்கும். அங்கே வந்துட்டு என்ன பண்ணிங்கன்னா அமாவாசைக்கெல்லாம் இப்போ நிறைய பேர் வந்துட்டு அங்காள பரமேஸ்வரிக்கு மேல்மலையனூரில் தங்குற மாதிரி அங்கே நைட்டில் தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி இப்போ அங்கே தங்க ஆரம்பிக்கலாம். அங்கே வந்துட்டு என்ன அந்த முனீஸ்வரருக்கு வந்துட்டு எலுமிச்சம்பழத்தில் வந்துட்டு நம்ம நிற்க வச்சுலாம் சுற்றி போடுவாங்க. ஆரா கிளீன்சிங், வேறு ஒன்றும் இல்லை. எலுமிச்சம்பழத்தில் சுற்றினா அது ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. ஆரா கிளீன்சிங். அந்த ஆரா கிளீன்சிங்கிறது என்னென்னாக்கா ஒவ்வொரு நம்ம மனித உடம்புல என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஒரு அடி உயரத்துக்கு வந்துட்டு ஆறா இதுவாக இருக்கும். நம்மளுடைய ஆறா ஒரு அடின்னா ஒரு கை நீட்டுற அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரபஞ்சத்தினுடைய ஆறா தான் இருக்கும். ஸோ அங்கே போனால் நம்ம பேட் கர்மாலாம் வேனிஷ் ஆகும். சுற்றி போடுவாங்க, குழந்தைங்களை சுற்றி போடுவாங்க, நமக்கு சுற்றி போடுவாங்க. இதெல்லாம் இந்த எலுமிச்சம்பழம் இந்த இதெல்லாம் சுற்றி போடுறதெல்லாம் அங்கே பார்க்கலாம். அது இல்லாமல் அங்கே அங்காள பரமேஸ்வரி இருக்கிறதுனால சாதாரணமாக இருந்த குடிசையில் இருந்த கோவில், நாங்கள் அந்த துணைத் தலைவராக இருந்திருக்கேன் அந்த கோவிலில். இன்றைக்கி பெரிய சினிமா நடிகருங்க அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நல்ல பெரிய அளவில் வந்திருக்கு.
கோவில் நல்ல நிலைமையில வந்துருச்சு சார். ஆனா அந்த கோயிலுக்கு போகக்கூடிய மக்கள் அங்க போய் என்ன பரிகாரங்களோ இல்ல அதுக்கு அந்த கடவுளுக்கு என்ன மாதிரியான பூஜை முறைகள் செஞ்சா போற மக்கள் பெரிய ஆளா ஆக முடியும்?
வெண்பொங்கல் வைப்பாங்க. போகிற பெண்கள் எல்லாம் வந்துட்டு பொங்கல் வச்சுட்டு வழிபாடு பண்ணுவாங்க. தீப வழிபாடு பொதுவாக நான் சொல்கிறது எந்த கோவிலுக்கு போனாலும் தீப வழிபாடு, தீபம் வந்துட்டு போடுறோம். அந்த நம்ம எது எதுக்கு போடணுன்ட்டு இருக்குது. 2 தீபம் போடலாம், 6 போடலாம், 9 போடலாம்.
இப்ப 2 தீபம் வந்து என்ன வேண்டுதலுக்காக 2 தீபம் போடுவாங்க?
கணவன் மனைவி ஒற்றுமைக்கு போடலாம். நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு 6 விளக்கு போடலாம். கடன் தீரணுமா 8 விளக்கு போடலாம். சில தெய்வத்துங்களெல்லாம் வந்துட்டு இத்தனை எண்ணிக்கைன்னு சொல்லி போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நமக்கான நல்லது நடக்கும்.
நடக்கும். ஓகே, இந்த ஈக்காடு தாங்கல் இருக்கக்கூடிய இந்த முனீஸ்வரருக்கு வந்து எத்தனை தீபங்கள் போடுறது சிறப்பா இருக்கும் வாழ்க்கையில?
ஆக்சுவலாக தீபம் போடணும் அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு 27 தீபம் போடலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்து ஒரு 2 தீபம் போடலாம்.
அது போட்டாலே போதுமானது. இப்ப அங்க போய் கோவிலுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணுறது, நீங்க இப்ப ஏதாவது நீங்க சொன்னீங்க வெண்பொங்கல் அங்க போறவங்க பண்றாங்க, இப்ப அவ்வளவு முடியல, சின்னதா தான் என்னால பண்ண முடியும்னா என்ன வாங்கி கொடுத்துட்டு வந்தா நம்மளுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது?
தெய்வத்துக்கு இதுதான் கொடுக்கணும் இல்லை, நம்ம கையில் கிடைச்சது என்ன வேணாலும் நீங்கள் எடுத்துன்னு போய் கொடுக்கலாம். அம்மனுக்கு என்ன அங்காளம்ம பரமேஸ்வரி எலுமிச்சம்பழமே போதும். ஒரு 2 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், பூ வாங்கி போய் கொடுக்கலாம், அப்படி கொடுக்கலாம். முனீஸ்வரர் ரொம்ப பிரசித்தி, ரொம்ப 48 அடி உயரத்தில் இருக்கார். இன்றைக்கி எல்லா சினிமா பிரபலங்களும் அங்கே வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஃபேமஸாக இருக்குது.
இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, அந்த கோவில்லேயே நான் தலைவராக இருந்திருக்கேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய எனக்கு ஆத்ம திருப்தி.
சிறப்பு சார். ஸோ முனீஸ்வரர் கோவில் அதை பத்தி ரொம்ப சிறப்பா சொல்லியிருந்தீங்க. ஈக்காட்டு தாங்கல் இருக்கக்கூடிய முனீஸ்வரர் பகவான் ஓகே. ஆனா பெரும்பாலும் அதிகப்படியா தெரிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த சென்ட்ரலுக்கு போற வழியில இருக்கக்கூடிய பாடிகார்டு முனீஸ்வரர் தெரியும்.
பாடிகாட் முனீஸ்வரர்.
அவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கு? அந்த கடவுள் என்ன தராரு, இந்த கடவுள் என்ன தராரு?
பாடிகாட் முனீஸ்வரர் வந்து பால் முனீஸ்வரர்னு சொல்லுவாங்க. அவர் வந்துட்டு உக்ரமெல்லாம் கிடையாது. நீங்கள் சாதாரணமாக எப்போ வேணாலும் போய் அவரை வழிபடலாம். அது ரோடு ஆக்சிடெண்ட் இல்லாமல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா வாகனங்களை எடுத்துன்னு போயிட்டு அங்கே பூஜை போடுவாங்க. பால் முனீஸ்வரர் ரொம்ப சாஃப்டானவர். அது வந்து சில ஏரியாக்களில் வந்து இப்போ முனீஸ்வரர் டெம்பிள்கள்லாம் நிறைய முன்னோர்கள் சொன்னதெல்லாம் பார்த்துருக்கேன். இரவில் வந்துட்டு நம்ம பின்னாடியே நடந்து வரா மாதிரியெல்லாம் வெள்ளை உருவமெல்லாம் வரும் பின்னாடி அப்படின்னு சொன்னால், முனீஸ்வரருங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம முன்னோர்கள் தான். நம்ம தாத்தா வழியில் வரவங்களுக்கு தான் முன்னோர்கள் தான் நம்ம வந்து முனீஸ்வரராக வழிபடுறோம், குலதெய்வமாக வழிபடுறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், முனீஸ்வரரை வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு குலதெய்வமாக இருக்குது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியம்.
இவர் வந்து பால் முனீஸ்வரர் சாந்தமானவர் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ ஈக்காட்டு தாங்கல் முனீஸ்வரர் எந்த மாதிரியான குணாதிசயத்தோட இருப்பவர்?
அது உக்ரக எப்பவுமே வந்துட்டு உருவம் அதிகமாகிடுச்சுன்னா அது உக்ரகம்னு பேர். அங்கே என்ன பண்ணுறான்னாக்கா இந்த கோழி படையல்லாம் இப்போ அறுத்து இப்போ ரத்த படையெல்லாம் பண்ணுவாங்க. சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா சுருட்டு படையல் வைப்பாங்க.
ஸோ இந்த மதுபானங்கள் வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது, நம்ம வேண்டாம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்றோம். ஆனா கோவில்களுக்கே வைக்கிறதுங்கிறது சரியானது தானா?
இல்லை என்னன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம முன்னோர்கள் நினச்சி தான் நம்ம வழிபடுறோம் இல்லையா? நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா வந்துட்டு ஒரு வேளை அதில் சுருட்டு பிடிச்சிருக்கலாம். அது ஆதி காலத்தில் சுருட்டு நிறைய பிடிப்பாங்க. சாராயம் சாப்பிட்றவர்களாக இருக்கலாம். அவங்கள நினச்சி வழிபடுறது தான் இது. தெய்வம் சாப்பிட்றதுன்னு இல்லை, அவங்கள நினச்சி வழிபடுறது தான், வேறு ஒன்றும் இல்லை.
அவங்களுக்காக வைக்கிறது தான்.
ஓகே.
ஓகே. ஸோ முனீஸ்வரர் பகவான் அவருக்கு இந்த நாட்கள்ல போய் வழிபடுறது சிறப்பு, இந்த பரிகாரம் செய்யறது சிறப்புன்னா எந்த நாட்கள்ல என்ன பரிகாரம் பண்ணலாம்,
செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த கிழமைங்களை வழிபடுறது ரொம்ப சிறப்பு.
எந்த நேரத்துல அவரை வழிபடுறது சிறப்பு?
ராகு காலம் ரொம்ப நல்லது.
ராகு காலத்தில்.
ஏன்னாக்கா ராகு தான் நம்ம முன்னோர்கள் கர்மாவை நமக்கு கொடுக்கறது. ஸோ அதனால் ராகு காலத்தில் வழிபடுறோம்.
அப்போ முனீஸ்வர பகவானை போய் வழிபட்டோம் அப்படின்னா முன்னோர்களுடைய சாபத்திலிருந்து தப்பிக்கலாமா?
முன்னோர்களுடைய கர்மா, அதான் நம்ம பிறந்ததே முன்னோர்களுடைய கர்மாவில் தான் பிறந்திருக்கோம். கர்மா வேனிஷ் ஆகும், கர்மா குறையும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த மண்ணில் ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு மகிமை இருக்கிற மாதிரி நம்ம அங்கே போய் நின்னாலே போகிறோம். நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டாம், நம்ம போய் அங்கே நிற்கணும். அந்த தெய்வத்துக்கு தெரியும், சரி இவனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு.
சிறப்பு சார், ரொம்பவே சிறப்பா முனீஸ்வர பகவான், அதுலயும் குறிப்பா ஈக்காட்டு தாங்கல்ல முனீஸ்வரர் கோவில் இருக்கு, இவ்வளவு சிறப்பா அந்த கோவில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை எங்ககிட்ட பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
Temple Xpress நேயர்களுக்கு நன்றி.